புதிய பாடல் பாடுங்கள், மாநிலத்தோரே பாடுங்கள். புதிய பாடல் பாடுங்கள், மாநிலத்தோரே பாடுங்கள். இறைவனை புகழ்ந்து
நினைக்கணும், தினமும் துதிக்கணும். Happy New Year, Happy New Year, Happy New Year, blessed New Year. Happy New Year, Happy New Year, Happy New Year, blessed New Year. புத்தம் புதிய ஆண்டிதுவே, இரண்டாயிரத்தி ஏழுதுவே, புதுமைகள் பெற்று மகிழ்ந்திட இயேசு தந்தாரே, புதுசாய் தந்தாரே.
அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது. இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்பு கொடுத்து மன்றாட முற்படுவோம்.
இயேசுவே, நீர் இறந்தீர். ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது. ஓ வாழ்வின் ஊற்றே, கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே, உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே, தண்ணீரே, உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை தீர்ப்பிடாதேயும். எங்கள் மூதாதையர், எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழி நடத்தியருளும். விசுவாச பிரமாணம்.
பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றேன். இவர் பரிசுத்த ஆவியானால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சிப்பாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன். அச்சிஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன். ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே
இயேசுவே
இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும், எம்மீது மனமிரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா,
எம்மீது மனமிரங்கும்,
எம்மீது மனமிரங்கும். சிலுவையை எனக்காய் சுமந்தீரே,
எம்மீது மனமிரங்கும்.
உம் இரத்தம் எனக்காய் சிந்தினீரே,
எம்மீது மனம் இரங்கும்.
முள்முடியை எனக்காய் ஏற்றீரே,
எம்மீது மனம் இறங்கும்.
கசையடியை எனக்காய் ஏற்றிரே.
எம்மீது மனம் இறங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனம் இறங்கும்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும்,
எம்மீது மனம் இறங்கும்.
எம்மீது மனமிரங்கும்.
இரக்கத்தின் ஆண்டவரே, அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள், திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள், திருமுழுக்கு பெற்றும் இறைப்பற்று இல்லாத மக்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள், எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும். உம் ஆசீர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
பட்டி தொட்டி ஊர்களெல்லாம் இயேசுவின் ஆட்சி வீசிடும்.
சிட்டி டவுனு நாடு எல்லாம் அவரின் ஆட்சி நடந்திடும்.
பட்டி தொட்டி ஊர்களெல்லாம் இயேசுவின் ஆட்சி வீசிடும்.
சிட்டி டவுனு நாடு எல்லாம் அவரின் ஆட்சி நடந்திடும்.
கட்டி வைக்கும் இன்டர்நெட்டும் திருட்டும் புரட்டும் மறைஞ்சிடும்.
முட்டுக்கட்டையாக்கும் மூட பழக்கம் எல்லாம் ஒழிஞ்சிடும்.
கெட்டு போக வைக்கும் கேபிள் டிவி சிடி திருந்திடும்.
வெட்டி பேச்சில் சிக்க வைக்கும் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். மறைஞ்சிடும், ஒழிஞ்சிடும், திருந்திடும், தீமை எல்லாம் அழிஞ்சிடும்.
மனமும் மகிழ்ந்திடும், மனிதம் மலர்ந்திடும், புனிதம் வளர்ந்திடும். Happy new year, happy new year, happy new year, blessed new year. Happy new year, happy new year, happy new year, blessed new year. புத்தம் புதிய ஆண்டிதுவே, இரண்டாயிரத்தி ஏழுதுவே, புதுமைகள் பெற்று மகிழ்ந்திட இயேசு தந்தாரே, புதுசாய் தந்தாரே.
புண்ணியங்கள் பெருகிடவே, பண்ணிய பாவம் மறைந்திடவே, புனிதமாய் வாழ்ந்திட இனிதாய் இயேசு தந்தாரே, பரிசாய் தந்தாரே.
புகழ்ச்சி பாடல் நாமும் பாட, மகிழ்ச்சி தாளம் நாளும் போட, ஹாப்பி நியூ இயர் வாழ்த்து பாட்டு பாடுவோம்.
புதிய அருளும் வல்லமை கூட, பழமை யாவும் விலகியோட, ஹாப்பி நியூ இயர் ஆசி கேட்டு ஆடுவோம்.
Happy new year, happy new year, happy new year, blessed new year. Happy new year, happy new year, happy new year, blessed new year.
மங்கள நன்மொழி வானவன் சொன்மொழி. மங்கள நன்மொழி வானவன் சொன்மொழி. மங்கள நன்மொழி வானவன் சொன்மொழி. மங்கள நன்மொழி வானவன் சொன்மொழி. நங்கை நல்லாள் மனம் நடுக்கர கேள்மொழி. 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 எங்கணும் யாவரும் இயம்பி உய்வேதவே. எங்கணும் யாவரும் இயம்பி உய்வேதவே. எங்கணும் யாவரும் இயம்பி உய்வேதவே. எங்கணும் யாவரும் இயம்பி உய்வேதவே. புங்கவமானதோர் பொன்மொழியேசுவே. புங்கவமானதோர் பொன்மொழியேசுவே. புங்கவமானதோர் பொன்மொழியேசுவே.
புங்கவமானதோர் பொன்மொழி இயேசுவே.
வாழ்க என்றோதிய வானவன் சொன்ன சொல்.
வாழ்க என்றோதிய வானவன் சொன்ன சொல்.
ஆள்பவள் இறையருள் அகமலர் தெளிவுற.
ஆள்பவள் இறையருள் அகமல தெளிவுற.
தாழ்மையில் ஏற்ற சொல் மேன்மையில் உய்த்த சொல்.
தாழ்மையில் ஏற்ற சொல் மேன்மையில் உய்த்த சொல்.
வாழ்வது வழங்கு சொல் வாய்மையாம் இயேசுவே.
வாழ்வது வழங்கு சொல் வாய்மையாம் இயேசுவே.
ஆண்டவன் தனக்கு நான் அடிமை என்றோதிய
ஆண்டவன் தனக்கு நான் அடிமை என்றோதிய
மாண்புயர் அன்னையை வான் புகழ் சேர்த்த சொல்.
மாண்புயர் அன்னையை வான் புகழ் சேர்த்த சொல்.
காண்பரும் கடவுளை கண்ணெதிர் கொள்ளவே.
காண்பரும் கடவுளை கண்ணெதிர் கொள்ளவே.
ஊன் பொதி ஒருவனாய் ஊற்ற சொல் இயேசுவே.
ஊன் பொதி ஒருவனாய் ஊற்ற சொல் இயேசுவே.
வையகம் தனக்கு வான் வாழ்பவன் தந்த சொல்.
வையகம் தனக்கு வான் வாழ்பவன் தந்த சொல்.
மையிருள் காண்கில்லா மரியவள் பேற்ற சொல்.
மையிருள் காண்கிலா மரியவள் பெற்ற சொல்.
பொய்யகம் மாயவும் புன்மைகள் நீங்கவும்.
பொய்யகம் மாயவும் புன்மைகள் நீங்கவும்.
மெய்யகம் எய்தவும் வேண்டு சொல் இயேசுவே.
மெய்யகம் எய்தவும் வேண்டு சொல் இயேசுவே.
வானமும் மாற்றி வன் வையமும் நிறைந்த சொல்.
வானமும் மாற்றிவன் வையமும் நிறைந்த சொல்.
ஆனவை ஆபவை யாவையும் அறிந்த சொல்.
ஆனவை யாவவை யாவையும் அறிந்த சொல்.
நாம் அறிந்தேற்கவே நாதனாய் வந்த சொல்.
நாம் அறிந்தேற்கவே நாதனாய் வந்த சொல்.
மாமரி தன் மகவான சொல் இயேசுவே.
மாமரி தன் மகவான சொல் இயேசுவே.
ஆதியில் உள்ள சொல் ஐயனோடுள்ள சொல்.
ஆதியில் உள்ள சொல் ஐயனோடுள்ள சொல்.
ஆதியாய் உள்ள சொல் அந்தமாய் நின்ற சொல்.
ஆதியாய் உள்ள சொல் அந்தமாய் நின்ற சொல்.
சேதியாய் வந்த சொல் சேவை செய்தேய சொல்.
சேதியாய் வந்த சொல் சேவை செய்தேய சொல்.
ஓதி நாம் உய்யவே உள்ள சொல் இயேசுவே.
ஓதினாம் உய்யவே உள்ள சொல் இயேசுவே.
விண்ணினை விளக்கு சொல் மண்ணினை ஆக்கு சொல்.
விண்ணினை விளக்கு சொல் மண்ணினை ஆக்கு சொல்.
உன்னினை உயர்த்து சொல் உளங்களி கூறவே.
உன்னினை உயர்த்து சொல் உளம் களி கூறவே.
புண்ணினை தாங்கியும் புங்கவம் உணர்த்து சொல்.
உன்னினை தாங்கியும் புங்கவம் உணர்த்து சொல்.
கண்ணினும் மேலதாய் கருது சொல் இயேசுவே.
கண்ணினும் மேலதாய் கருது சொல் இயேசுவே.
கண்ணினும் மேலதாய் கருது சொல் இயேசுவே.
கண்ணினும் மேலதாய்
கருது சொல் இயேசுவே.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அருள்வாக்கு இணையதள வானொலி. கேளுங்கள், இறையருளில் நனையுங்கள்.